அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ருசக யோகம். ருசக யோகம் என்பது ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்று. ருசக யோகம் என்பது செவ்வாய் பகவான் லக்ன கேந்திரங்கள் மற்றும் சந்திர கேந்திரங்களுக்கு ஒன்று, நான்கு, ஏழு, பத்தாம் வீடுகளில் தனது ஆட்சி அல்லது உச்ச வீடுகளில் அமரும்போது உருவாகும் மிகவும் மங்களகரமான யோகங்களில் ஒன்றாகும். ருசக யோகம் உருவாகும் விதம். செவ்வாய் பகவான் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களான ஒன்று, நான்கு, ஏழு, பத்தில் இருக்க வேண்டும். அந்த ஸ்தானங்கள் செவ்வாயின் ஆட்சி அல்லது உச்ச வீடான மேசம், விருச்சிகம் அல்லது மகர வீடாக இருக்க வேண்டும். இது ருசக யோகம் ஆகும். ருசக யோகத்தின் பலன்கள். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு பொதுவாக துணிச்சல், வீரியம், தன்னம்பிக்கை, தலைமைத்தன்மை, அதிகார பதவி, இராணுவம், காவல், பொறியியல், விளையாட்டு, அரசியல் போன்ற துறைகளில் வெற்றி உண்டாகும். உடல் வலிமை, மன உறுதி, செல்வம், நிலம், வீடு, வாகன யோகம், எதிரிகளை அடக்கும் சக்தி இவை அனைத்தையும் உடையவராயிருப்பார்கள். அச்சமற்ற மனப்பான்மை, சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம், சிறந்த உடல் வலிமை, ஆற்றல், ஆரோக்கியமான வாழ்க்கை, நல்ல தலைமை பண்புகள், வாழ்க்கையில் பெரும் வெற்றிகள் இவைகளை பெற்றிருப்பார்கள். இந்த யோகத்தால் எல்லா காரியங்களிலும் ஜெயம் கொள்வார்கள். செல்வ செழிப்புகள் கொண்ட செல்வந்தராய் வாழ்வார்கள். நல்ல பண்புள்ள உறுதியான உடல் அமைப்பை கொண்டவராக இருப்பார்கள். தன்னை பற்றி எப்போதும் உயர்வாக எண்ணக்கூடியவர்கள். சுருக்கமாக சொன்னால், செவ்வாய் கிரகம் ஜாதகத்தில் இந்த யோகத்தில் அமைந்தால் ஜாதகருக்கு மகத்தான வலிமையையும் வீரத்தையும் வெற்றியையும் வழங்கும் ஒரு சக்தி வாய்ந்த யோகமாகும். செவ்வாய் பாப கிரகங்களாகிய சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டால் யோகத்தின் பலன் குறையலாம். இதன் காரணமாக கோபம் அதிகமாகுதல், அவசர முடிவுகள், சண்டை, விபத்து ஏற்பட வாய்ப்பு உருவாகின்றது. ஆனால் செவ்வாய் குரு போன்ற நல்ல கிரகங்களின் பார்வை அல்லது சேர்க்கையுடன் இருந்தால் தீய பலன்கள் குறையும். மேலும் செவ்வாயின் தசாபுக்தி காலத்தில்தான் முழு பலன் வெளிப்படும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.